இதுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் சொன்னார், அதாவது ஒரு கிறிஸ்துவ மீட்டிங்கில் வந்து சார்லஸ் டார்வினோட கொள்கையை வந்து அவங்க ஏற்றுக்கொண்டதாகவும் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னார். ஆனால் உண்மையில் என்னன்னு கேட்டால் டார்வினோட கொள்கையை டார்வினே ஏற்றுக்கல. அதாவது அவர் வந்து கடல்வெளி பயணம் மேற்கொள்றார். உயிரியல் தேர்வு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் போய் மரங்கள் பறவைகளை கொத்துறதை பார்க்குறார், அல்லது வந்து இந்த குரங்குகளோட அடிப்படை பரிமாணத்தை வச்சு இருக்கிறார். அவர் தன்னோட புத்தகத்தில் மேலும் சொல்றாரு, இந்த கொள்கைக்கு வந்து என்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது, காலப்போக்கில் இதுக்கு வந்து வரக்கூடிய மனிதர்களால் நிரூபிக்கப்படுனார். நீங்கள் 10வது சமச்சீர் அறிவியல் புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே டார்வின் கொள்கையை நிரூபிக்க முயன்று தோற்றவர்களை நிறைய பார்க்கலாம் இல்லைங்களா, நிறையா பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு ஒரு ரிசர்ச்சில் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த மக்கள் வந்திருக்க கூடுன்னு ஒரு ஆய்வு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா Homo erectus, Homo habilis, Homo sapiens. இது வந்து வளர்ச்சியின் அடிப்படையில் வந்ததானே ஒழிய பரிணாமம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, நான் இன்டர்நெட்டில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அதாவது த 100 அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வரலாற்று ஆய்வாளர்னா எம் ஹச்சாட்டுங்கிற அமெரிக்க ஆய்வாளர் எழுதியிருக்காரு. அவர் உலகத்தை புரட்டி போட்ட 100 நபர்களில் முதல் நபராக முகமது அவர்களையும், இரண்டாவது ஐசக் நியூட்டன், மூன்றாவது இயேசு, நான்காவது கலீலியோ, இப்படி பல அறிவியல் அறிஞர்கள் வர்றாங்க. அப்படின்னா அவர் வந்து இந்த மனித சமூகத்தில் என்ன ஒரு புரட்சியை உண்டு பண்ணார், அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார்? ஏன்னா பெர்னாட்சா என்ன சொல்லியிருக்காருன்னா, நபி போன்ற ஒருத்தர் பிறப்பார்னா இந்த உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த பிரச்சனையை தீர்த்து வச்சு அவரால் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த முடியும்னு இருக்கார். அவரை பற்றி நீங்கள் ஒரு நீண்ட ஒரு விளக்க உரைங்க தரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சரி, அவர் என்ன கேட்குறாருன்னா, மைக்கேல் ஹார்ட் என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர், உலக வரலாற்றை எல்லாம் கரைத்து குடித்தவர். அப்போ அனைத்து தலைவருடைய வரலாறுகளையும் எடுத்து வைத்துக்கொண்டு அதில் ஒரு 100 பேரை செலக்ட் பண்ணுறாரு. இந்த இவ்வளோ பேரில் பல்லாயிரக்கணக்கான வரலாற்று நாயகர்களில் முதல் இடத்துல ஒரு 100 பேரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, 100 பேரை கொண்டு வந்து தொகுத்து த 100 என்ற பெயரில் ஒரு நூலை வெளியிடுறாரு. அது தமிழ் மொழியிலையும் 100 பேர் அப்படின்னு மொழிபெயர்த்து வெளியாகி இருக்கிறது. இங்கிலீஷ்லையும் வந்திருக்கு, த 100ங்கிற பேரில் அந்த நூல் வந்திருக்கிறது. அந்த 100 பேரை அவர் எழுதும் பொழுது முதல் ஆளாக உலகத்தை புரட்டி போட்டதில், வரலாற்றில் மாபெரும் புரட்சி ஏற்படுத்தினதில் நான் உலகத்திலேயே 100 பேரை தேர்ந்தெடுத்தேன், அந்த 100 பேர்லையும் முதலாவது ஆளாக முகமது நபியை தான் நான் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் முதல் ஆளாக முகமது நபியை சொல்றார். சொல்றவர் அவரே இவர் கேட்ட கேள்விக்கான காரணத்தை விளக்கிறார். நான் ஏன் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து நான் ஏன் இயேசுவை கூட மூணாவதாக தள்ளிவிட்டு வந்து முகமது நபியை நான் முதல் ஆளாக சொல்கிறேன் என்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். காந்தி போன்ற இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்களை கூட 100 பேரில் நான் ஏன் சேர்க்கவில்லை என்று உங்கள் 100 பேரில் அது காந்தியெல்லாம் காணாம். உலகத்தில் புரட்சி ஏற்படுத்தினவர்களில், புரட்டி போட்டவர்களில் 100 பேரில் யார் அவர் சேர்க்கலை, காந்தியை கூட சேர்க்கலை என்று அவர் காரணத்தெல்லாம் அந்த முன்னுரையில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், இன்னைக்கு உலகத்தில் ஒரு மனிதர் ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்கி எங்க நம்பிக்கைப்படி மனிதர் உண்டாக்குனது இல்லை, கடவுளால் கொடுக்கப்பட்டது நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அவர் எப்படி தானே பார்ப்பாரு? மைக்கேல் ஹார்ட் பார்வையில் முகமதுன்னு ஒரு ஆள் உலகத்தில் வந்து காட்டு மிராண்டித்தனம் மூழ்கி இருந்த ஒரு காலத்தில் தோன்றி தன்னந்தனி ஆளாக நின்று ஒரு கொள்கையை சொன்னார். சொல்லி அந்த கொள்கைக்காக வேண்டி என்ன தியாகத்துக்கும் அவர் தயாராக இருந்தார். வெட்டு குத்து அடி ஒத்த சொத்து என்னென்ன கொடுமைகள் நிகழ்த்தப்படணுமோ அத்தனையும் நிகழ்த்தப்பட்டாலும் ஒரு நூல் முனை அளவு கூட இறங்கவே இல்லை. எத்தனையோ சீர்திருத்தவாதிகள்லாம் வந்திருப்பாங்க. வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஆட்சிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடுவாங்க. உலகத்தில் சொத்துக்களை பெருக்கிறதுக்காக வேண்டி ஒரு அரசுக்கு ஜால்ரா அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் சில சீர்திருத்தவாதிகள்லாம் மாறி போனதை நீங்கள் வரலாற்றில் பார்க்குறீங்க. அவர் நூல் பிடிச்ச மாதிரிமாங்கல்ல ஒரு கொள்கையை சொல்றாரு. அந்த கொள்கை அந்த மக்களுடைய நம்பிக்கையை 100% எதிர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மக்கள்கிட்ட ஒரு 95 எதிர்த்துட்டு ஒரு 5 எதிர்க்கல, அவர் அவங்கள டோட்டலாக எதிர்க்கிறார். அந்த மக்களுடைய கடவுள் நம்பிக்கை, வழிபாட்டு முறை, கல்யாண முறை, பெண்களை நடத்தின வீதம், பண்பாடு, பழக்க வழக்கம் அனைத்தையும் தன்னந்தனியாக நின்று எதிர்க்கிறாரு. அடி உதை எல்லாமே என்ன செய்யறாங்க, அவர் கொடுக்குறாங்க. கலங்காமல் அந்த கொள்கையை சொல்றாரு. சொல்லி அவர் வியூகம் வகுக்கிறார். அதாவது ஊரை விட்டு விரட்டப்படுற நிலை வந்து கூட அவர் நாட்டை விட்டு விரட்டப்படுகிறாரு. இருக்கிற சொத்து பத்தெல்லாம் இழந்துட்டு அணிந்திருக்கிற ஆடையோடு என்ன செய்யறாரு, வேற ஒரு நாட்டில் போய் குடியேறாரு. அகதியாக அங்கே போய் அங்கேயும் விடாம இதே பிரச்சாரத்தை செய்து அங்க ஒரு அரசை, சின்ன சிற்றரசை நிறுவி 10 வருஷ காலத்தில் அந்த ஊருக்கு போய் 10 வருஷம் முடியும் பொழுது இந்தியாவுக்கு நிகரான ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தியாக ஆகி உலகத்திலேயே அன்றைக்கு வல்லரசாக இருந்த ரோமாபுரி, பாரசீகம் 2 வல்லரசு அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி அமெரிக்கா ரஷ்யான்னு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோ இப்போ ஒரு வல்லரசு தான், அமெரிக்கா மட்டும்தான். ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி அமெரிக்கா ரஷ்யான்னு 2 வல்லரசு இருந்த மாதிரி நபிகள் நாயகம் காலத்தில் வந்து இத்தாலி ரோமாபுரியும் பாரசீகம் ஈரானும், இத்தாலியும் ஈரானும் தான் அன்றைக்கு பெரிய வல்லரசுகள். அந்த 2 வல்லரசையும் வீழ்த்தி தோற்கடிக்க செஞ்சு ஒரே வல்லரசு இதுதான் என்று காட்டக்கூடிய வகையில் இந்தியாவுக்கு சமமான நிலப்பரப்பை வந்து தன் கைவசத்தில் கொண்டு வந்து அனைத்து துறையிலையும் ஏதோ ஒரு ஆன்மீகத்தை சொன்னார், தொழுகையை சொன்னார், ஏதோ நோன்பு வைக்க சொன்னாருன்னு போகாம அதையும் சொல்றாரு. போர்க்களத்துக்கு போனால் அவர் தான் தளபதியாக நின்று வாழை எடுத்து சுழட்டவும் செய்கிறாரு, பள்ளிவாசலில் தொழுகையும் நடத்துகிறாரு, நீதிபதியாக உட்கார்ந்து தீர்ப்பும் அளிக்கிறாரு. ஜட்ஜி அவர் தான், ஜட்ஜி அவர் தான், ஜனாதிபதி அவர் தான், தளபதி அவர் தான், குடும்ப வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிறதுக்கு முன்மாதிரி அவர் தான், அறிவுரை சொல்லக்கூடிய அவர் தான். இப்படி என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் இந்த மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி ஒரு மனிதரை அனைத்தையும் பேசி அனைத்தையும் சொல்லி செஞ்சுட்டு போன ஒரு ஆள் உலகத்தில் கிடையாது. ஏதோ ஒரு துறை, ஒரு விஞ்ஞானியா மட்டும் இருந்திருப்பார், விஞ்ஞானத்தை இவர் பேசுறார். பெரிய ஒரு தத்துவ மேதைகள் வந்து தத்துவவாதிகளாக மட்டும் இருந்திருப்பாங்க, இவர் தத்துவவாதியாகவும் இருக்கிறாரு. அது ஆன்மீகத்தை ஆன்மீகமும் பேசுகிறாரு, பகுத்தறிவையும் பேசுகிறாரு. அப்ப பிற மதத்து வேதங்களை எல்லாம் கரைச்சி குடி எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதர் பைபிளில் இருந்தும் தௌராத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஓல்டு டெஸ்டமெண்ட்ல சொல்றாங்கல்ல, அதுல இருந்தெல்லாம் உள்ள விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு உடைக்கிறார். அப்ப இதை பத்து பார்க்கும்போது பெரிய ஆச்சரியப்படுறான் உலகமே. என்ன செய்யறான்? அது மாத்திரம் இல்லாம அவர் உருவாக்குனார்ல, அந்த உருவாக்குன ஒரு சித்தாந்தத்துக்கு வேற யாரும் பங்காளி கிடையாது, அவர் தான். இந்த இஸ்லாம்னு அவர் சொன்ன எதுலையுமே அவருக்கு மந்திரிகளோ சகாக்களோ துணை நின்று ஆராய்ச்சியாளர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு, இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் திட்டம் போடுறான்னு அதில் முதலமைச்சருக்கு சம்பந்தம் ஏதாவது இருக்குதா? கையெழுத்து போடுவதை தவிர அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு பிரதமர் ஏதாவது திட்டம் போடுறாருன்னு அவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அதிகாரிகள் போட்டு ஆய்வு செஞ்சு அறிக்கையில் கொண்டு போய் கொடுப்பான், சாதக பாகத்தை விளக்குவான், இவனும் சொல்லுவான் அவனும் சொல்லுவான், எது சரியாக கையெழுத்து போட்டுருவாரே தவிர அதை பற்றி விளக்குங்கடா விளக்க தெரியாது. இவர் உண்டாக்குனது இவராக தான் இருக்காரு, தனியாக தான் உண்டாக்குறாரு, எல்லாத்தையும் பற்றி பேசுறாரு, எது கேட்டாலும் அதுக்கு என்ன இருக்கு ஆன்சர் இருக்குங்கிறாரு, சொன்னதுல மாறாம உறுதியாக நிற்கிறாரு. இதை போக அவரை நேசிக்கிற அளவுக்கு ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் உலகத்தில் கிடையாது. முகமது நபியை முஸ்லீம்கள் நேசிக்கிற அளவுக்கு எந்த மதத்துக்காரர்களும் யாரையும் நேசிக்க மாட்டார்கள். அவருக்கு சிலை கிடையாது, அவர் படமும் கிடையாது, அவர் எப்படி இருப்பார்னு எங்களுக்கு தெரியாது. வெறும் கொள்கையால் மாத்திரம் அவர் எங்க உள்ளத்தில் இருப்ப எதை வச்சு தான் இருக்கிறாரு? ஒரு ஆளை பற்றி மதிக்கிறாரு, அவர் சிலையாச்சும் இருக்கணுமா இல்லையா? ஒரு படமாச்சும் இருக்கணுமா இல்லையா? பாக்கெட்டில் படத்தை வச்சு முகமது நபி எப்படி படம் போட்டால் நாங்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணிவிடுவோம். யாராவது படம் போட்டாங்கன்னு சொன்னால், யார் நீ பாத்தியா பொய் படம் போடாத, அவர் என்னை உருவப்படம் வரையக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அவர் மாதிரி அவர் தன்னை முன்னிறுத்து கொள்ளாமல். முக்கியமான விஷயம் என்ன, இதையெல்லாம் ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னால் நான் தான் தான்பாங்க எல்லாருமே. யார் செஞ்சாலும் சரி, அதிகாரிகள் துணையோடு செஞ்சாலும் எனது ஆட்சி எனது அரசு நான் செய்தேன் என்று சொல்வதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க வரலாற்றில் பார்க்குறீங்க. இவர் என்ன செய்கிறாரு? நான் இல்லை நான் இல்லைங்கிறார். அம்புட்டையும் செஞ்சு விட்டு இது என் இறைவனிடமிருந்து வந்த செய்தி, நான் வெறுமனே ஸ்பீக்கர் எடுத்து சொல்வோன் மாத்திரம்தான், நான் இதை உண்டாக்கவில்லை என்று சொல்லி இந்த பெருமையெல்லாம் எனக்கு இல்லைன்னு வேற சொல்லி செஞ்சுட்டு போய் அவர் மாதிரியே நடப்பதை நம்ம மார்க்க கடமை நினைக்கக்கூடிய மக்கள் அவருக்கு மாத்திரம்தான் இருக்கிறார்கள். காந்தியை மதிப்பார்கள், காந்தி போன்று நடக்க ஒருவரும் தயாராக இல்லை. காந்தி வாழுகிற காலத்திலே இல்லை. உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா காந்தி ஒத்துழையாமை இயக்கம்னு சொன்னார்.
யாரும் அரசாங்கத்தில் படிக்காதீங்க, வேலை வாய்ப்பு வாங்காதீங்க, ராவ் பகதூர் சர் பகதூர் கான் பகதூர் பட்டத்தெல்லாம் திறந்துருங்க, ஜட்ஜா இருக்காதீங்கன்றது எத்தனை பேர் கேட்டான்? ஒருத்தரும் கேட்க மாட்டேன்ட்டான். அப்ப அந்த மாதிரி தான் இவர் என்ன சொல்றாரு, எள்ளுண்டா என்ன? அவர் உருவாக்கின மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா எள்ளுண்டா எண்ணெயாக என்ன செய்வாங்க, நீ என்ன எள்ளு கேட்குறாங்க, எண்ணெயாவே ஆகுறோம். இதெல்லாம் பார்த்தவன் அவன் ஆச்சரியப்படுறான். மைக்கேல் ஹார்ட் வந்து ஆச்சரியப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு தாடி வைக்கிறான். ஏன்டா வைக்கிறேன்னு கேட்டா அந்த முகமது நபி சொன்னார் வைக்கிறேங்கிறான். வரதட்சணை வாங்க மாட்டேங்கிறான். ஏன்டா வாங்க மாட்டேங்கிற? அவர் வாங்கக்கூடான்ட்டாரு. பன்னெண்டா எவ்வளோ ஆசைப்படுறான் ஒரு மனுஷன். ஊரே வந்து சேர்ந்துக்கிட்டு எல்லாம் வாங்குன்னு சொன்னா கூட வாங்க மாட்டேங்கிறான் ஒருத்தன். குடிக்க மாட்டேங்கிறான். ஏன்டா குடிக்க மாட்டேங்கிற? முகமது நபி குடிக்க கூடான்ட்டாரு. ஆனால் நாங்கள் அப்படி நம்புறது இல்லை, அல்லாஹ் சொல்றான் நாங்கள் நம்புவோம். அவன் பார்வையில் அல்லாவை மைக்கேல் ஹார்ட் பார்த்தான், அவன் வெளியே நின்று பார்க்கக்கூடிய அவன் என்ன செய்யறான், எல்லாம் முகமதுங்கிறான். அவர் குடிக்க மாட்டான் குடிக்க மாட்டேங்கிறான். அவர் நகம் வெட்ட சொன்ன மாதிரி நகம் வெட்டுறேங்கிறான். அவர் யூரின் போற சொன்ன மாதிரி யூரின் போறேங்கிறான். அவர் கல்யாணம் பண்ண சொன்ன மாதிரி தான் கல்யாணம் பண்ணுவேங்கிறான். இப்படி எதை எடுத்தாலும் அவர் அவருங்கிறானே. இப்படி ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருவர் உலகத்தில் நான் பார்க்கலங்கிறான். இந்த ஒரு ஆள் தான் தெரியுது, இவர் தான் ஃபர்ஸ்ட். அப்ப அந்த புஸ்தகத்தில் சொல்றான், இயேசுநாதரை நான் வந்து அவரை ஏற்றுக்கொள்கிறேன், நான் ஒரு கிறிஸ்தவன், ஆனால் அவரை நான் ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்க மாட்டேன், மூணாவது இடம் தான் கொடுப்பேன். ஏன் என்று சொன்னால், இப்போ கிறிஸ்தவம் என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையை அதிகமான மக்கள் பின்பற்றினாலும் இதை இயேசுநாதர் உண்டாக்கவில்லை. இப்போ உள்ளது கிறிஸ்தவ கொள்கை இயேசுநாதர் உண்டாக்குனதா? இல்லை. இந்த சிலுவை பலி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாவத்திற்காக அவர் தன்னை பலியை கொடுத்தார், இதெல்லாம் வந்து இயேசு உண்டாக்குனது கிடையாது. இயேசுவுக்கு பின்னாடி சவுல்ங்கிற பவுல் தான் உண்டாக்குனாரு. இந்த கிறிஸ்தவத்துக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் இஸ்லாத்தில் எல்லாத்துக்கும் அவர் மட்டும்தான் சம்பந்தம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதை உருவாக்குனது முகமது நபி தான். இது இயேசுநாதருக்குன்னு சில ஆட்கள் இருந்தால் கூட அவருக்கு வந்து அவர் உண்டாக்கலை. இந்த கொள்கையெல்லாம் நீங்கள் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இயேசுடைய போதனை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்டரை இருக்காது. மனிதன் பாவியாக பிறக்கிறான், அந்த பாவத்தை பிறவி பாவம் இருக்கிறது, ஆதாம் தப்பு செஞ்சதுனால எல்லாரும் பாவியாக பிறக்கிறான், அந்த பாவத்தை சுமப்பதற்காக ஒருத்தர் பலி கொடுக்க வேண்டி இருக்கிறது, நான் பலியாக போகிறேன் என்றெல்லாம் இயேசு சொன்னதாக பைபிளில் இருக்காது அப்படின்னு அவன் சொல்கிறான். மைக்கேல் ஹார்ட் பைபிளை கரைச்சி குடிச்ச மைக்கேல் ஹார்ட் ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த கிறிஸ்தவத்தை உண்டாக்குனது இயேசு அல்ல, இயேசுக்கு பின்னாடி வந்தவங்க இவங்களா ஒரு புது கொள்கையை உண்டாக்கி இயேசுவின் பேரில் அரங்கேற்றி விட்டார்கள். அதனால தான் அவருக்கு அந்த ஃபர்ஸ்ட் இடத்தை என்னால் கொடுக்க முடியல. அதிகமான பேர் அவரை பின்பற்றினாலும் ஃபர்ஸ்ட் இடத்தை என்னால் கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு ஒன்றாவது காரணம். ரெண்டாவது வந்து அனைத்தையும் அவர் பேசலை. ஒரு குடும்பத்தை எப்படி நடத்துவது என்பதற்கு இயேசுவிடத்தில் ஒரு முன்மாதிரி, அவர் கல்யாணம் பண்ணலைங்கிறாங்க, முன்மாதிரி கிடையாது. ஒரு கவர்மெண்ட்டை எப்படி நடத்துறது என்பதற்கு இயேசுவின் வாழ்க்கையில் என்ன இல்லை முன்மாதிரி. அவர் கவர்மெண்ட் நடத்தலை, அவர் ஓடி தான் ஒளிஞ்சு திரிஞ்சார், தப்பிச்சு தான் ஓட பார்த்தார். அப்படி தான் பைபிளில் இருக்கிறது. அவன் அதெல்லாம் சொல்கிறான். எல்லாத்தையும் பற்றி பேசலையில் அவர்.
அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ். என்னத்தை ஃபாலோ பண்ணுறீங்க? எத்தனை விஷயத்துக்கு ஃபாலோ பண்ண முடியும்? ஒரு கல்யாணம் எப்படி பண்ணுறதுங்கிற அவர் ஃபாலோ பண்ண முடியுமா? பின்னாடி வந்தவங்க உருவாக்குனதை ஃபாலோ பண்ண முடியுமா? அவன் கேட்குறான், நீங்கள் இஸ்லாமியர்கள் கல்யாணம் பண்ணுறோம், நாங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறோம்? முகமது நபி சொன்னாரா சிக்கனமாக பண்ணு, சிக்கனமாக பண்ணுவோம், ஆடம்பரம் பண்ணாத ஆடம்பரம் பண்ண மாட்டோம், வீண்முறை பண்ணாத பண்ண மாட்டோம், இப்படியாக்க நாங்கள் மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணி மகர் கொடுப்போம், எல்லாமே அவர் சொன்னது, முகமது நபி சொன்னது. இதில் கிறிஸ்தவத்தில் சொல்லப்படுற எல்லா சட்டமுமே பின்னாடி உண்டாக்கி கொண்டு இயேசுவின் பெயரை பயன்படுத்தி கொண்ட காரணத்தினால் என்னால் அதை முதலிடத்தில் நான் கிறிஸ்துவனாக இருந்தாலும், நான் அவரை ரொம்ப நேசித்தாலும், இயேசுவை நேசித்தாலும், எனக்கு வந்து நான் வரலாற்று ஆய்வு கொண்டு வரும் பொழுது உள்ளதைத்தான் நான் சொல்ல வேண்டும். என்னால் முகமது நபிக்கு மேலே கொண்டு போய் இயேசுவை வைக்க முடியலைன்னு சொல்லி என்ன செய்யறான் அவன் அந்த இதை முடிக்கிறான். நியூட்டனை சொல்றது காரணம் வந்து அவனுடைய ஒரு புரட்சி தான் இன்னைக்கு உலகத்தை புரட்டி போட்டதுக்கு காரணம். அவனுடைய தாக்கம், அவனுடைய சிந்தனையுடைய தாக்கம், கண்டுபிடிப்புடைய தாக்கத்தினால தான் இன்றைக்கி உலகமே என்ன செஞ்சிருக்கு, நவீன விஷயங்களில் ரொம்ப அவனுடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டு இருக்குது. அதனால் அவனை ரெண்டாவது இடத்துல தள்ளி மூணாவது வெறும் ஆன்மீக தலைவர் அவன் எடுக்கலை, எல்லாத்தையும் எடுக்கிறான். ஆன்மீக பல துறைகளையும் எடுத்து பார்க்குறான். இந்த காந்தி கூட அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால், காந்திக்கு அவன் சொல்கிறதான், நான் வந்து காந்தியை திட்டம்னு சொல்லிடக்கூடாது, அந்த புஸ்தகத்தில் உள்ளதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவன் காந்தியை பற்றி என்ன சொல்கிறான்னு கேட்டால், வெள்ளைக்காரன் எல்லா நாட்டை விட்டும் போய்கிட்டே இருந்தான். அங்கே இருந்து கொண்டு நிர்வாகம் பண்ணுறலாம் இனி சாத்தியப்படாது என்று ஒவ்வொரு நாடாக வெளியேறி கொண்டே இருந்தான். இந்த காந்தின்னு ஒருத்தர் பிறக்காட்டாலும் 1947 வெளியேறி தான் இருப்பான். அப்போ இலங்கைக்கு எந்த காந்தி இருந்தார்? இலங்கை தானே விடுதலை பெற்றுச்சு. நான் கேட்குறான். அப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து பாதி உலகத்தை கையில் வச்சிருந்தான். சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம்னு சொல்லி பாதி உலகம் கையில் இருந்துச்சு, பாதியிலையும் போயிட்டான். இந்த காமன்வெல்த் நாடுகள்ங்கிறான்ல, அதெல்லாம் அவன் வச்சிருந்த நாடுகள் தான். காமன்வெல்த் நாடுன்னு போட்டியெல்லாம் நடத்துறாங்கல்ல, வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்த நாடுகள், அது ஒரு பெருமையாக படுத்திருக்கிறாங்க. அப்போ காமன்வெல்த் நாடுன்னு பேரில் இருக்கிறாங்க பாருங்க, இது எல்லாமே அவன் வச்சிருந்த நாடு தான். எவன் போராட்டம் பண்ணி எவன் புரட்சி பண்ணி அவன் போனான், நமக்கு ஏன்டா பிரிட்டனை மட்டும் பார்ப்போம்னா நமக்கு முடியாது, இனிமேல் காலம் மாறி போச்சு, பழைய காலம் மாதிரி இல்லைன்னு சொல்லி ஓடுற ஒரு கண்டிஷனில் இருக்கும் பொழுது குருவி உட்கார பணம் பழம் விழுந்துச்சும்பாங்க பாருங்க. ஒரு பணம் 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 பழங்கிறது மண்டளவு பெருசாக இருக்கும், பனைமரத்து பழம் பணம் பழங்கிறாங்கல்ல, அது ஒரு சிட்டுக்குருவியை தள்ள முடியுமா? தள்ள முடியாது. ஆனால் அது கனிஞ்சி இப்போவா அப்போவான்னு இருக்குது. அப்போ போய் ஒரு சிட்டுக்குருவி உட்கார்ந்துச்சு வைங்க, கீழே விழுவுது. நம்ம பார்த்தா என்ன தெரியும், இந்த சிட்டுக்குருவி ஒரு பணம் பழத்தை தள்ளிருச்சேன்னு நினைப்போம். இது உட்கார இடம் விழுந்திருக்கும். இந்த குருவி போய் அதில் உட்காராட்டாலும் அது பழுத்து இப்போவா அப்போவான்னு இருக்குது, ஒரு செகண்ட் முன்ன பின்ன ஆயிருக்கும், அவ்வளோதானே தவிர இதுதான் ரோலுங்கிறான் அவன். ஆய்வு பண்ணி வரலாற்று நம்ம பக்தியில் பார்ப்போம். இந்தியாக்காரன் எப்படி பார்ப்பான், நம்ம இந்திய தேசத்தை அப்படி பார்ப்பான். ஒவ்வொரு மதத்துக்காரனும் அப்படி பக்தியில் பார்ப்பான். இவன் வரலாற்றில் பக்தியை வெளியே கழட்டி வச்சுட்டு நான் ஒரு ஆய்வாளரை சொல்கிறேன், எல்லா நாடுக்கும் எப்படி சுதந்திரம் கிடைச்சி, எல்லா அரபு நாட்டை விட்டு அரபு நாட்டையெல்லாம் வந்தாலும் கையில் பிடிச்சி வச்சிருந்தான் வெள்ளைக்காரன், அங்கேருந்துலாம் எதுக்கு போனான், துருக்கியை விட்டுலாம் ஏன் போனான், எல்லா நாடுகளையும் விட்டு ஓடி போயிட்டானே, ஆப்கானிஸ்தானை விட்டுலாம் ஏன் போனான், அப்போ உலகத்தையெல்லாம் கையில் வச்சிருந்து ஒரு நாளாக ஓடிக்கிட்டு இருந்தான்ல, ஓடிக்கிட்டு இருக்கிறவன் இதை விட்டும் ஓடி போயிருப்பான். அப்போ இந்தியாவில் மட்டும் இந்த போராட்டத்துக்கு காரணம் காட்டினீங்கன்னா மற்ற நாட்டில் நடக்கவே இல்லையே, ஒன்றும் நடக்காம ஓடி போயிட்டானே. அப்போ இந்த காந்தி போன்ற ஒருவரோ நேதாஜி போன்ற ஒருவரோ வராவிட்டால் கூட இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தே இருக்கும். அவன் வச்சுக்கிற விரும்பவில்லை. அவன் நினைச்சிருந்தான்னு சொன்னால் இவருக்கு பயந்துக்கிட்டு ஓடவும் தேவையும் இல்லை. வச்சிருக்க நினைச்சிருந்தான்னு சொன்னால் நீங்கள் உண்ணாவிரதம் தான் அவனுக்கு என்ன இருந்து தொலைஞ்சிட்டு போகணும்னு விட்டுருவான். என்ன உண்ணாவிரதம் பாதிக்குமா அவருக்கு? இவர் என்ன செஞ்சார் காந்தி? உண்ணாவிரதம் இருந்தால் சத்தியாகிரகம் இருந்தால் இருந்துட்டு போ, எனக்கு என்னன்னு. ஓட்டு பொறுக்கி வாங்குற நாடாக இருந்தால் தேர்தலாக இருந்தால் மக்களுக்கு கருத்துக்கு மதிப்பளிக்கலாம். அவன் இன்னும் தொலைஞ்சு போனால் சீக்கிரம் நல்லது தான் நினைப்பான். இதுக்கு பயந்துட்டா ஓடனா நினைக்கிறீங்க? கிடையாது. இந்த போராட்டங்கள்லாம் ஜனநாயக நாட்டில் வேண்டாம் எடுபடும். சர்வாதிகாரிகளுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா அவன் அதை கண்டுக்கிறவே மாட்டான், தொலைஞ்சு போங்கடான்னு விட்டுருவான். நீங்கள் போனால் என்ன, அலைஞ்சா என்ன? அப்போ இதனாலெல்லாம் வச்சு நம்ம அவன் கேட்குறான். இதெல்லாம் வந்து நான் கேட்கல, இந்த வார்த்தைகள் வேண்டாம் என்னுடைய சொந்த வார்த்தைகளாக இருக்கலாம், கான்செப்ட் இதுதான் அந்த புஸ்தகத்தினுடைய கருத்து. இதனால் தான் நான் காந்தியை கூட சேர்க்கலைன்னு சொல்லி இப்படி அனலைஸ் பண்ணி முகமது நபியுடைய அளவுக்கு உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் அவர் அளவுக்கு தாக்கத்தை யாரும் ஏற்படுத்த கிடையாதுங்கிற அந்த புஸ்தகத்தில் என்ன செய்யறான், எழுதி முடிக்கிறான். நீங்கள் அந்த புஸ்தகத்தெல்லாம் படிக்கலாம், வாங்கி படிங்க. அந்த த 100ங்கிற நூலை வந்து லைப்ரரிகள்லாம் இருக்கும். நம்ம 100 பேர் நம்ம லைப்ரரியில் இருக்கா? இங்கே கூட.
சார், நம்பர் 1 இடத்துல நீங்க தானே இருக்கீங்க.
புரியுது சார்.
உங்களுக்கு வருமானம் பத்தலையா?